அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி சதுரங்க வேட்டை திரைப்பட பாணியில் மக்களின் ஆசையை தூண்டி வாக்குகளை பெற திமுக அரசு நாடகம் போடுகிறது என்று குற்றம் சாட்டினார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வரும் அவர் தாராபுரம் புதுக்காவல் நிலைய வீதி தலைமை தபால் நிலையம் அருகே திரண்டிருந்த பொதுமக்களை சந்தித்தார். அங்கு அவருக்கு உற்சாக வரவேற்பு கிடைத்தது. தாராபுரம் நகரமே அதிரும் வகையில் இன்று மக்கள் திரண்டுள்ளனர். கடல் வெள்ளம் போல் காட்சியளிக்கும் இக்கூட்டம் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும் என்பதற்கு சாட்சி. ஆனால் நம்மை எதிர்க்கும் எதிர்க்கட்சிகள் முகவரி தெரியாத அளவுக்கு கூடியுள்ளனர் என்றார். முதல்வர் மு க ஸ்டாலின் ஊருக்கொரு திண்ணை பிரச்சாரம் செய்து மக்களின் குறைகளை பெற்றார். ஆனால் அவற்றை நிறைவேற்றினாரா? ஒருவரை ஏமாற்ற வேண்டுமெனில் ஆசையை தூண்ட வேண்டும். அதேபோல மக்களின் ஆசையை தூண்டி வாக்குகளை பெறுவதுதான் ஸ்டாலின் அரசின் கொள்கை. ஆனால் பிரச்சனைகள் எதுவும் தீர்க்கப்படவில்லை எனவும் அவர் கேள்வி எழுப்பினார். அதிமுக ஆட்சியில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நிலம் வழங்கப்பட்டது. இலவச அம்மா வீடுகள் கட்டப்பட்டது. பொங்கலுக்கு இலவச வேட்டி சேலை வழங்கப்பட்டது. இவற்றை திமுக அரசு நிறுத்தியது. மீண்டும் அதிமுக ஆட்சி வந்தால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சி தலைவி ஜெயலலிதா கொண்டு வந்த சேலை வேட்டி திட்டம் மீண்டும் அமல்படுத்தப்படும் என்றார். அதிமுக ஆட்சியில் தாராபுரத்தில் காவேரி இரண்டாம் கூட்டு குடிநீர் திட்டம் நிறைவேற்றப்பட்டது. அமராவதி ஆற்றில் கள்ளிவலசு, தாளக்கரை, தாராபுரம் போன்ற பகுதிகளில் தடுப்பணைகள் கட்டப்பட்டன. கள்ளிவலசு, ஆத்துக்கால் புதூர், பெரமியம் பகுதிகளில் மூன்று புதிய பாலங்கள் கட்டப்பட்டன. தாராபுரம் நகராட்சி புதிய அலுவலகம், மின் மயானம், புறவழிச்சாலை ஆகியவை கட்டப்பட்டன. மூலனூரில் முருங்கை பவுடர் தொழிற்சாலை அமைத்தல், உப்பாறு அமைக்கும் அமராவதி ஆற்றில் இருந்து தண்ணீர் கொண்டும் செல்லுதல், தாராபுரம் வாரச்சந்தையை புதுப்பித்து அமைத்தல், ஒட்டன்சத்திரம் மூலனூர் பகுதியில் கண்வழி பயிர்களுக்கு அரசு நேர் நேரடி கொள்முதல் நிலையம் அமைத்தல் போன்ற கோரிக்கைகளை அவர் முன்வைத்தார். அதிமுக ஆட்சியில் ரூபாய் நான்காயிரத்திற்கு விற்கப்பட்ட கண்வழி விதைகள் இன்று ஒரு அமைச்சரின் தலையீட்டால் ரூபாய் எட்நூறு ரூபாய்க்கு விற்கப்படுகின்றன. மேலும் அதிமுக ஆட்சியில் அம்மா மினி கிளினிக் மூலம் ஏழைகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆனால் அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் முதல்வர் ஸ்டாலின் அதை நிறுத்தினார். இது ஏழைகளுக்கு செய்த துரோகம் எனவும் அவர் குற்றம் சாட்டினார். கொரோனா காலத்தில் மக்கள் வேலையை இழந்தனர். அரசு வருமானமின்றி இருந்தது. அப்போது அதிமுக அரசு கொரோனா பரவலை கட்டுப்படுத்தியது, மக்களை பாதுகாத்தது. ஒரு வருடம் ரேஷன் கடைகளில் இலவச அரிசி, எண்ணெய், சர்க்கரை வழங்கப்பட்டது. குடும்ப அட்டைகளுக்கு ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட்டது. இதனால் ரூபாய் நாற்பதாயிரம் கோடி செலவாக இருந்தாலும் மக்களை வாழ வைத்தது அதிமுக அரசு என்றார். மின் கட்டணம் அறுபத்தி ஏழு சதவீதம் உயர்த்தப்பட்டது. சொத்து வரி, குடிநீர் வரி, குப்பை வரி என வரி மேல் வரி போட்டுள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் மக்களின் மனுக்களை டீ கடைகளில் வடை மடிக்க பயன்படுத்துகின்றன. நீட் தேர்வை ரத்து செய்வதற்காக தேர்தல் அறிக்கையில் கூறி மக்களை ஏமாற்றுகின்றனர்.
இன்று நீதிமன்ற தீர்ப்பு வந்த பிறகு அதை விலக்கு செய்ய முடியாது என கூறுகின்றனர். மாணவர்களையும் பெற்றோர்களையும் ஏமாற்றியுள்ளனர் என்றார். அதிமுக ஆட்சியில் மருத்துவ கல்வி செலவை அரசு ஏற்றுக்கொண்டது. ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீட்டின் மூலம் இரண்டாயிரத்தி எட்நூறு மாணவர்களுக்கு மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்தனர். ஜெயலலிதா வழங்கிய லேப்டாப் திட்டத்தை திமுக அரசு கைவிட்டது. மீண்டும் அதிமுக ஆட்சி வந்தால் பள்ளி மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் வழங்கப்படும் என்றார். சதுரங்க வேட்டை திரைப்படத்தில் ஒருவரை ஏமாற்ற வேண்டுமெனில் ஆசையை தூண்ட வேண்டும் என வரும். அதுபோல் மக்களின் ஆசையை தூண்டி வாக்குகளை பெறும் திமுக அரசு மக்களை கண்டுகொள்ள வேண்டும். வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்களித்து அதிமுக கூட்டணியை வெற்றி பெற செய்ய வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தினார். கூட்டத்தில் S P Velumani, Pollachi Jayaraman, M L A Mahendran, நகர செயலாளர் ராஜேந்திரன், மாவட்ட அமைப்புசாரா ஓட்டுநர் அணி பங்க் மகேஷ்குமார், சத்யபாமா, கௌரி சித்ரா, பானுமதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.